ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இயற்கையிலே ஒரு சக்தி இருக்குங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம கையில் வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு சக்தியை கொடுத்துருக்கு. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு நடந்த குறைகள் எல்லாத்தையுமே நினச்சி நினச்சி அதை பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க, பார்க்குறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டேயும் சொல்லி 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 அந்த குறைகள் எல்லாமே பல மடங்கு பெருகிறதுக்கு யார் காரணமாக இருக்கோம்னா நம்மளே தான் காரணமாக இருக்கும். அதை விடுத்துட்டு இனிமேல் நம்மளுக்கு நடந்த நல்ல விஷயங்களை அதிகமாக நினச்சி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுறதோட நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள ஷேர் பண்ணி நம்மளை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிட்டு அந்த மூமெண்ட்ஸில் போய் அந்த ஃபீலிங்கை திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நன்றி உணர்ச்சியோட கிராட்டிடியூட்னு சொல்லுவாங்க, அதை நினச்சி பார்க்க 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 நம்ம ஆண்டவனை நம்புகிறோமோ இல்லை நம்மளை மீறின ஒரு சக்தியை நம்புகிறோமோ அதுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது அதிகமாக இனிமேல் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை இன்னையிலேருந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம்.